பணம் முக்கியம் இல்லை என்று சொல்பவர்கள் அனைவருமே பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் வேடிக்கையான விஷயம். அதனால நிச்சயமாக வாழ்வதற்கு பணம் முக்கியமான விஷயம். ஆனால் எல்லாருமே முதன்மை சாதன சாதனையாளர்களாக, ஒரு முதலாளிகளாகவோ அல்லது பெரும் பணக்காரர்களாகவோ இருந்தால்தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது குறுகிய மனப்பான்மையாக மக்களை வந்து கட்டமைச்சிட்டாங்களோ நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எயிட் டு ஃபைவ் ஜாப் போறதே ஏதோ பாவம்ன்ற மாதிரி எல்லாரும் கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எயிட் டு ஃபைவ் ஜாப் போறீங்களா, போர் அடிக்கலையா, டெஸ்க் ஜாபா, எப்படி அப்படின்ற மாதிரி. சாதனையாக வெறும் பணம் ஈட்டுவதையோ அல்லது பேரிட்டுவதையோ மட்டும் வச்சுட்டா இந்த அழகான வாழ்வில் உணர்வுகளோடும் உணர்ச்சிகளோடும் மன நிம்மதியோடும் ஒரு நல்ல குடும்ப சூழல்ல நான் கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ்ற இந்த வாழ்க்கை எனக்கு ஏன் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது? எயிட் டு ஃபைவ் ஜாபுக்கு நான் போறேன், என் வேலையை செய்யறேன், வீட்டுக்கு வரேன், என் குடும்பத்தோட என் குழந்தைகளோட மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்குது. என்னுடைய குழந்தைகளை ஒழுக்கத்தோடும் அறத்தோடும் நான் வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இந்த வாழ்க்கை போதும்னு நினைக்கிறவன் அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விட்டு போகட்டுமே. அங்க போய் இது சாதனை கிடையாது, நீங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், வளரவில்லை என்று அவர்களுடைய மன சந்தோஷத்தையும் மன நிறைவையும் நாம கேள்வி கேட்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு எது சந்தோஷங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும்.